இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா மொறு மொறுன்னு தக்காளி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. இந்த தோசை செய்கிறதுக்கு ஏற்கனவே அரைச்சி வச்ச இட்லி தோசை மாவெல்லாம் வேண்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக மாவு ரெடி பண்ணி உடனே தோசை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஈவினிங் டீ போடும்போது நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும், நைட்டு டின்னருக்கு இந்த தோசை ரெடி பண்ணிடலாம். செய்முறை பார்க்கலாம் வாங்க. இந்த தோசை செய்யறதுக்கு தேவையான அரிசி ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். ஆப்பத்துக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி தான். ரெண்டு அரிசியுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூட கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நைட் டின்னருக்கு இந்த தோசை பண்ணுறதா இருந்தால் மத்தியானம் லஞ்ச் சாப்பிடும்போதே அரிசியை ஊற வச்சுடுங்க. நைட்டை அரைச்சிட்டு உடனே தோசை ஊற்றிக்கலாம். ஒரு வேளை மறந்துட்டாலுமே சாயந்தரம் டீ போடுற நேரத்தில் ஊற வச்சா போதுங்க. அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் ஊறினாலே சூப்பராக வரும். இப்போ நான் ஊற வச்சுட்டேன். இப்போ நான் ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது வந்து தக்காளி தான் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் இந்த தண்ணியை வடித்து எடுத்து வச்சுட்டு தேவைப்பட்டால் பின்னாடி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு வந்துட்டேன். அடுத்து இது கூட பத்து பல் பூண்டு, காரத்துக்காக ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அரிசியை அரைச்ச உடனே தோசை ஊற்றும் போது சாஃப்ட்னஸ் இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் கொஞ்சம் சேர்த்து அரைச்சோன்னா அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான். அடுத்து இது கூட வந்து தண்ணிக்கு பதிலாக இந்த தக்காளி தான் சேர்த்து அரைக்க போகிறோம். நான் நல்லா பெருசாக இருக்க ஆறு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தக்காளியை இதோடு சேர்த்துக்கலாம். ஹைப்ரிட் தக்காளிங்கிறனால ஆறு எடுத்திருக்கேன். இதுவே நாட்டு பழமாக இருந்துச்சுன்னா நாலுலேருந்து அஞ்சு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாட்டு தக்காளி வந்துட்டு கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவையான எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இது எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி கிரைண்டர் எதில் வேணாலும் அரைக்கலாம். நார்மலாக இட்லி தோசைக்கு எப்பொழுதும் மாவு எப்படி அரைப்பீங்களோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொர கொரன்னு இருக்கணும், நைஸாக இருக்கணும் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. எப்பொழுதும் தோசை மாவு எப்படி அரைப்பீங்களோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மாவோட உப்பை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. மாவு ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு கரெக்டான திக்னஸில் இருக்கனால நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல, இப்படி தான் யூஸ் பண்ண போகிறேன். தக்காளி தோசைக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் நீங்களும் மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தவா நல்லா சூடாக இருக்குது. இதில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சன்னமாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். நார்மல் தோசை மாதிரி இதுவுமே நல்லா சன்னமாக தேய்க்க வருங்க. கல்லில் உருண்டு வர்றது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வேணுங்கிற திக்னஸில் வந்துட்டு இந்த மாதிரி தோசையாக வார்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டிங்கன்னா இந்த தோசையிலே கொஞ்சமாக வந்து இட்லி பொடி சேர்த்து தக்காளி பொடி தோசையாகவும் பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சம் மொத்தமான தோசையை ஊற்றி பொடியாக நறுக்கின வெங்காயம் கேரட்லாம் சேர்த்துட்டு ஊத்தாப்பம் மாதிரியும் பண்ணலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். நான் வந்து ப்ளைன் தோசை தான் இன்றைக்கி பண்ணுறேன். இப்போ வந்து மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த தோசை நல்லா வேகட்டும்.
இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வந்து அப்படியே நல்லா வெந்து நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தோசை பார்க்குறதுக்கே பாருங்கள் அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. அதோட நம்ம சேர்த்து அரைச்ச அந்த சோம்பு பூண்டு வாசனை அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வந்துடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக தக்காளி கார தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசைக்கு எப்பொழுதும் போல் எந்த சட்னி சாம்பார்னு எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்குங்க. பொடி வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த தக்காளி தோசையை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.